அனைவருக்கும் வணக்கம். சென்ற வகுப்பில் பதினொன்றாம் வகுப்பு செய்யுள் பகுதியில் யுகத்தின் பாடல் என்ற செய்யுள் பகுதியில் அகநிலை வினாக்களை பார்த்தோம். இப்பொழுது இயல் ஒன்றில் உரைநடை பகுதியில் இருக்கிற அகநிலை வினாக்களை பார்ப்போம். பேச்சு மொழியும் கவிதை மொழியும் என்ற உரைநடை பகுதியில் பார்ப்போம். முதல் கேள்வி, கவிதையினை பேசுவது போல் எழுதுவதுதான் உத்தமம் என்று கூறிய கவிஞர் யார்? பாரதியார். இரண்டாவது கேள்வி, தனக்குத்தானே பேசிக்கொள்கின்ற பேச்சு எழுத்து மொழி. மூன்றாவது கேள்வி, வால்ட் விட்மன் புகழ்பெற்ற நூல் எது? புல்லின் இதழ்கள். அடுத்தது நான்காவது கேள்வி, வால்ட் விட்மன் தோற்றுவித்த இயக்கம் புதுக்கவிதை இயக்கம். அடுத்தது ஐந்தாவது கேள்வி, ஸ்டெபான் மல்லார்மே எந்த நாட்டைச் சேர்ந்தவர்? பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். ஆறாவது கேள்வி, குறியீட்டியத்தை புரிந்து கொள்ள காரணமானவர் மல்லார்மே. அடுத்தது ஏழாவது கேள்வி, பறவைகள் ஒருவேளை தூங்க போயிருக்கலாம் என்ற மொழிபெயர்ப்பு நூல் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு எந்த விருதை பெற்றது? சாகித்ய அகாதமி விருது. அடுத்தது ஒன் எட்டாவது கேள்வி, சாம்பல் வார்த்தைகள், முப்பட்டை நகரம் உள்ளிட்ட கவிதை நூல்களை படைத்தவர் இந்திரன். அடுத்தது ஒன்பதாவது கேள்வி, ஆசிரியர் இந்திரன் நடத்திய இதழ்கள் வெளிச்சம், நுண்கலை. அடுத்தது பத்தாவது கேள்வி, ஆசிரியர் ஆசிரியர் இந்திரனின் இயற்பெயர் ராஜேந்திரன்.